Hi guys, welcome back to another video. So இந்த வீடியோ மூலமா நம்ம சொல்ல போறது முதலாவது விஷயம் சோகமான ஒரு நியூஸ் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா போண்டாமணி அவர்கள் இறந்துட்டாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா காலையில தான் தெரிய வந்துச்சு. பட் இவருக்கு என்ன நடந்திருக்கு, ஸோ ஒரு எங்க இருந்தார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் சென்னையில பொழிச்சலூர் அப்படின்ற ஒரு இடத்துல தான் வந்து வாழ்ந்து வந்துட்டு இருந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இவருக்கு என்ன நோயினால வந்து இவர் இறந்து போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எஸ்டர்டே அதாவது நைட் வரைக்கும் ரொம்ப ஹாப்பியா தான் இருந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி இவருக்கு வந்து சிறுநீரக ப்ராப்ளம் வந்து இருந்துட்டு இருந்திருக்கு. பட் இவருடைய சிறுநீரக ப்ராப்ளத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. Because ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல வந்து நடிச்சிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஆஹ் நம்முடைய பாக்கியராஜனுடைய பவுனு பவுனுதான் அப்படின்ற ஒரு மூவி மூலமா தான் அறிமுகமாயிருந்தாரு தமிழ்ல. ஓகேவா? ஸோ இவர் பார்த்தீங்கன்னு சொன்னா வின்னர், வேலாயுதம், ஜில்லா, வசீகரா அப்படின்னு சொல்லி பேர் சொல்லி குறிப்பிடக்கூடிய படங்களையும் இவர் நடிச்சிருக்காரு. வின்னர் படத்துல நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. அந்த காமெடி வந்து இப்பவும் உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வடிவேலு கூட அந்த அளவுக்கு வந்து காம்போவா பண்ணியிருப்பாரு. ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு காலையில வந்து இயற்கை எழுதினார் அப்படின்றதான் ரொம்ப ஒரு சோகமான ஒரு நியூஸா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இவரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவருடைய இரண்டு சிறுநீரகங்களும் வந்து செயலிழந்திருக்கு. பட் இருந்தாலும் நிறைய நடிகர்கள் மாதிரி வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ண காரணத்தினால இவர் ரொம்ப நாள் வந்து வந்துட்டு இருந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம நேற்றிரவு வந்து திடீர்னு ஒரு மயங்கி விழுந்திருக்காரு அவர் வீட்டுல வச்சு. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி எல்லாருமே கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோன்னே அவங்க செக் பண்ணி பார்த்தோன்னே ரெண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்ததன் காரணமாக தான் இவர் வந்து உயிரிழந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அங்கிருந்து மருத்துவ தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய ஊரான பொழிச்சலூர்ல தான் வந்து அவருடைய இறுதி கிரிகைகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா கலந்துக்கக்கூடியவங்க போயிட்டு கலந்துக்கலாம். ஸோ ஓகே கைஸ், நெக்ஸ்ட் என்ன நியூஸ் வந்து ரொம்ப சுவாரஸ்யமானதான். பட் இருந்தாலும் வந்து இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நம்முடைய விஷ்ணுகாந்தையும் சம்யுக்தாவையும் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இப்ப எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஏன் பார்த்தீங்கன்னு சொன்னா ரீசெண்டா ரொம்ப வைரலா பேசப்பட்டு வந்தாங்க. அவங்களுடைய விவாகரத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப பூதாகரமா வெடிச்சு சோசியல் மீடியாஸ்ல ட்ரெண்டிங்கா கூட போயிட்டு இருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவில சிப்பிக்குள் முத்து சீரியல்ல தான் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவர் பார்த்தீங்கன்னு சொன்னா அபிநேவ் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்திலையும், அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா நம்முடைய சம்யுக்தா அதே சீரியல்ல தான் வந்து பொன்னி அப்படின்ற கதா கதாபாத்திரத்திலையும் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு காதல் இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா இவங்க சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரியே இவங்களும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் மார்ச் மாசம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னு சொன்னா பெற்றோர்கள் சம்மதத்தோட ரொம்ப ஹாப்பியா தான் நடந்துருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா இவங்க வந்து திடீர்னு கருத்து வேறுபாடு காரணமா நாங்க பிரிய போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்துல என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இருந்த டைம்ல வந்து நிறைய பேர் வந்து நிறைய கருத்துக்கள் சொல்லியிருந்தாலும் அதுக்கப்புறமா சம்யுக்தா விஷ்ணுகாந்த் ஒவ்வொருத்தரும் ரெண்டு பேரும் மாறி மாறி ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டாங்க. விஷ்ணுகாந்த் வந்து இல்ல அவங்க வந்து சரியா இது பண்ணல அது பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே சமயத்துல சம்யுக்தா பாத்தீங்கன்னு சொன்னா இவரு ரொம்ப அபியூஸ் பண்ணாரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த டைம்ல சோஷியல் மீடியாஸ்ல ரொம்பவே வைரலா பேசப்பட்டு வந்துச்சு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ சம்யுக்தா வந்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதும், அண்ட் விஷ்ணுகாந்த் வந்து இதெல்லாம் பண்ண சொன்னாரு, என்ன ரொம்ப வற்புறுத்தினார் அப்படின்ற மாதிரி சம்யுக்தா சொல்றதும் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருந்துச்சு அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். அண்ட் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களுடைய கருத்து வேறுபாடு காரணமா இவங்க பிரிஞ்சதுக்கு அப்புறமா இப்ப ரெண்டு பேருமே அவங்களுடைய கெரியர்ல ரொம்ப ஸ்போர்ட்டிவா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல சம்யுக்தா பாத்தீங்கன்னு சொன்னா முத்தழகு அப்படின்ற ஒரு சீரியல்ல ஸ்வேதா அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம விஷ்ணுகாந்த் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெலுங்கு சீரியல்ல மெயின் லீட் ரோல்ல வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இவங்க ரெண்டு பேருமே இந்த மாதிரி கரியர்ல சூப்பரா போயிட்டு இருக்கிற சமயத்துல இப்ப ரீசெண்டா வந்து அவருடைய சோசியல் மீடியா பக்கத்துல வந்து அவர் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து பட்டு வெட்டி பட்டு சட்டையெல்லாம் போட்டு கொஞ்சம் மாசம் வந்து வர்றாரு. அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோ நீங்க வந்து பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் இவர் வரும்போதே வந்து நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, என்னங்க ரெண்டாவது திருமணமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது எங்க இருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய தெலுங்கு சீரியல்ல வந்து ஒரு சீன் வந்து இந்த மாதிரி வருதாம். ஸோ அந்த சீனுக்காக வேண்டி எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ இவர் பாத்தீங்கன்னு சொன்னா மாசா ஷேர் பண்ணியிருக்காரு. அதே சமயத்துல ஆஹ் நம்முடைய சம்யுக்தா வந்து அவங்களுடைய சீரியல்ல வந்து ரொம்ப வேகமா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அடுத்த திருமணம் பண்ணிக்குவாங்களா இல்ல வந்து கொஞ்சம் கரியர் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இதுக்கப்புறமா பண்ணிக்குவாங்களா அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேர்ல யாரு முதல்ல திருமணம் செஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரீசெண்டா சோசியல் மீடியாஸ்ல ஐஸ்வர்யா ராய் அண்ட் அபிஷேக் பச்சன் ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸஸ் ஸ்ப்ரெட் ஆரம்பிச்சது. ஸோ இது என்னதான் ப்ராப்ளம், ஸோ என்னதான் நடந்துச்சு அப்படின்றத ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதை பத்தி தான் இது மூலமா பார்க்க போறோம். ஸோ அவர் சொன்ன என்ன விஷயங்கள்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நம்மளுடைய ஐஸ்வர்யா ராய்க்கும் அபிஷேக் பச்சனுடைய அம்மாவான ஆஹ் ஜெயா பச்சனுக்கும் இடையில வந்து ஒரு ப்ராப்ளமும். ஸோ அந்த ப்ராப்ளத்தின் காரணமாக தான் இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அவங்க ரெண்டு பேரும் ப்ராப்ளம்னா எப்படி பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஐஸ்வர்யா ராய் இப்போ அவங்களுடைய சொந்த வீட்டுல, அதாவது ஐஸ்வர்யாவுடைய வீட்டுல தான் வந்திருக்காங்களாம். ஸோ ஆல்ரெடி இருந்த அவங்களுடைய புகுந்த வீட்டுல இல்லையாம் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் தான் அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் பேசுறதுக்கான ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. ஸோ இவங்க ஏன் பிரிஞ்சு வந்துட்டாங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் ஆனது எதனால அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் அவங்க பேசின ஒரு சில விஷயங்கள் மட்டும் தெரியுது. என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஐஸ்வர்யா ராய் வந்து ஜெயா பச்சன்கிட்ட பேசி இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததுனால உங்களுக்கு வந்து உங்களோட அம்மா முக்கியமா இல்லை நான் முக்கியமா அப்படின்ட்டு கேட்கிற அளவுக்கு வந்து நம்ம ஐஸ்வர்யா ராய் வந்து நம்ம அபிஷேக் பச்சன் கேட்டிருக்காங்களாம். இதனால பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப இவங்க தனியா வந்துட்டு இருக்காங்க, அவங்க தனியா இருந்துட்டு இருக்காங்க. இப்ப அபிஷேக் பச்சன் இங்க வந்தா மட்டும்தான் வந்து இந்த ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகும் அப்படின்றத அந்த மூத்த பத்திரிகையாளர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாம இவங்க வந்து இப்ப தனியா இருந்துட்டு இருக்கிற காரணத்தினாலதான் இந்த நியூஸஸ் வந்து ரொம்ப பெரிய அளவுல ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க, ஸோ இதுக்கு அப்புறமா வந்து விவாகரத்து தான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு வர்றாங்க. பட் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இவங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஐடியல் கப்பிள். ஸோ இவங்க பிரியறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. இப்படிதான் நம்ம சமந்தாவையும் நாகச்சைத்தன்யாவும் சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் பிரிஞ்சுட்டு போனாங்க. ஸோ அவங்க மாதிரியே இவங்களும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா இதுவும் வந்து ரொம்ப பெரிய ஒரு பேசு பொருளா மாறிடும் அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது? ஸோ இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வந்து மறுபடியும் சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இதை சால்வ் பண்றதுக்கான ஏதாவது ஒரு ஏற்பாடுகள் வந்து செய்வாங்களா அப்படின்றத வந்து நீங்க கீழே கமெண்ட்ல ஆனா சொல்லும் போதும் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வந்திருக்கும். ரீசெண்டா வந்து அவங்க ரெண்டு பேருமே ஒன்னா அவங்களுடைய மகளோட ஃபங்க்ஷனுக்கு வந்து வந்திருந்தாங்க. ஸோ அப்போ ரெண்டு பேருமே ஒன்னா தானே இருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். பட் இருந்தாலும் ரெண்டு பேருமே அந்த வற்புறுத்தலின் கீழே தான் வந்திருந்தாங்களாம். ஸோ அது வந்து யாருமே விரும்பி வரல அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பா அது வந்து யாராவது கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இதுதான் அதோடைய பதில். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப முக்கியமானது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தின ஒரு அட்ஜஸ்ட் பண்ண சொல்றாங்க, இன்ஃபெக்ஷன் ஆகுது. இதை பாத்தீங்கன்னு சொன்னா அம்மு அபிராமி சொல்லியிருக்காங்க. ஸோ அம்மு அபிராமி யாரு அப்படின்னு சொல்லி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய துணை கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. அண்ட் ரீசெண்டா வந்து ராட்சசன் திரைப்படத்தின் மூலமா இவங்க ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய ஒரு பிரபலத்தை வந்து அடைஞ்சிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா ஹீரோயினா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இவங்க ரீசெண்டா வந்து ஒரு இன்டர்வியூ வந்திருந்தாங்க. அதாவது கண்ணகி படத்தோட பிரஸ் மீட்ல தான் வந்து இவங்க ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது நிறைய படங்கள் ஷூட்டுக்காண்டி நான் போறேன். ஸோ கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து கண்டிப்பா இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுல பார்த்துட்டு இருக்கிறவங்க கேர்ள்ஸாக இருந்தா நீங்க கண்டிப்பா வந்து இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, ஸோ இந்த மாதிரி ஷூட்டிங்ஸ் போகும்போது சரியான பாத்ரூம் போறதுக்கான வசதிகள் இருக்காது, ஒரு ஷூட் மாத்துறதுக்கான உடைகள் மாத்துறதுக்கான எந்த ஒரு வசதிகளுமே இருக்காது. அந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து அம்மு அபிராமி பேசியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அடிப்படை தேவை கூட எங்களுக்கு இல்லாமல் இருக்கும். அங்கே போயிட்டு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வந்து எல்லாத்தையுமே வந்து நடிக்க வேண்டியிருக்கும். சில இடங்கள்ல வந்து அவுட் சைட்ல எல்லாம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுவோம். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைலாம் இந்த மாதிரி பண்ணும்போது எங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருது, அதுக்கப்புறமா நான் ரொம்பவே பாதிக்கப்படுறேன் அதனால அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படை தேவை. பல கோடிகள் போட்டு இந்த படங்களை எடுக்கிறாங்க. ஸோ அப்படி எடுக்கும்போது ஒரு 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 அடிப்படை தேவையான இந்த மாதிரி விஷயங்களை வந்து எடுத்து வைக்கிறதுனால எதுவுமே குறைஞ்சு போக போறது இல்லை. பட் நீங்க வந்து படத்துக்கு செலவழிக்கிற கொஞ்சோண்டு செலவழிச்சா கூட இதுக்குரிய அந்த அடிப்படை தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அம்மு அபிராமி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட தான் வந்து இவங்க படத்துக்குள்ள வந்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய ஹீரோயின்ஸ் இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சில ஹீரோயின்ஸ் இது வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி அடிப்படை தேவைகள் வந்து வேணும் அட்லீஸ்ட் லேடிஸுக்கு. Because வந்து பாய்ஸுக்கு வந்து இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வர வீதம் வந்து ரொம்ப கம்மி தான். பட் இருந்தாலும் லேடிஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வர்ற அதிகம் இருக்கிற காரணத்தினால அவங்களுடைய அந்த ஒரு உரிமையை வந்து அம்மு அபிராமி பேசியிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. ஸோ ரீசெண்டாக போன இடத்துல கூட இவங்க வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சுக்க சொன்னாங்களாம். அட்ஜஸ்ட் பண்ணி இந்த ஏதாவது பண்ணிக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணி ட்ரெஸ் மாத்திக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணி பாத்ரூம் போய்க்கோங்க அப்படின்னு சொல்லி விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னு சொன்னா இவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அந்த ப்ரொமோஷன் மூலமா வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் நாலு விஷயங்கள் பத்தி பேசியிருந்தோம். ஸோ இந்த நாலு விஷயத்துல எது உங்களுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திருந்துச்சு அப்படின்றத வந்து நம்ம கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல மறுபடியும் சந்திக்கலாம். அண்ட் அது வரைக்கும் thanks for வாட்சிங் அண்ட் குட் பை.